சிவாய நம. Astrologer Aayilyam MYTHILI. ஒரு 20 நாள் இருக்குங்க, எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்தது. ஒருத்தன் என்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டான். அவனுக்கு நல்ல நேரம்னு நினைக்கிறேன். ஸோ நான் பூஜை வேலையில் இருந்ததுனால ரிப்பீட் பதில் அவனுக்கு எதுவுமே சொல்லலை, கட் பண்ணிட்டேன் காலை. ஸோ அவன் கேட்ட கேள்வி வந்து ஏன் இப்படியெல்லாமா இருப்பாங்க அப்படின்ற அளவுக்கு என்னை ரொம்ப அதிகமாக சிந்திக்க வச்சுது. 2 நாள் எனக்கு மைண்டே ஓடலை. அப்படி ஒரு கேள்வியை கேட்டுட்டான். ஸோ இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா ஒழுக்க குறைபாடு, ஒழுக்கம் இல்லாத ஒரு தன்மை. ஸோ அவன் கேட்ட கேள்வி என்னன்னா, எனக்கு கால் பண்ணவன் வந்து ஒரு தமிழ்நாட்டுக்குள்ளே ஒரு ஊர்லேருந்து கால் பண்ணுறான். 28 வயசு. அவனோட பாட்டிக்கு வந்து 68 வயசு. 28 வயசு பையன் தன்னுடைய தாயோடைய அம்மா 68 வயது தனக்கு பாட்டி, எனக்கும் அவங்களுக்கும் செட் ஆவாங்களா, செட் ஆகுமான்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்குறான். எனக்கு அப்படியே ஒரு செகண்ட் நான் அப்படியே ஸ்டன்னாக ஆகிட்டேன் ஃபோன் கால்லேயே. என்னடா இவன் இப்படி ஒரு கேள்வியை கேட்குறானே, நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன், ஒரு பொண்ணை விரும்புகிறேன், எனக்கும் அந்த பொண்ணுக்கும் செட் ஆகுதுன்னு கேட்டால் அதில் ஒரு நியாயம் இருக்குது. தனக்கு உயிர் கொடுத்த தான் தாயோடைய தாயை செட் ஆகுமான்னு சொல்லி ஒருத்தன் கேள்வியை கேட்குறானா, அவன் எவ்வளோ ஒரு கொடூரமாக ஒழுக்க கெட்டவனா இருப்பான் அப்படின்னு நான் யோசித்தேன் அதுக்கப்புறம் தான். ஸோ இப்படி இந்த ஒழுக்க கெட்டதுக்கு என்ன காரணம் அப்படின்னு ஜோதிட ரீதியாக நிறைய காரணங்கள் இருக்கலாம். ஆனால் இப்போ வந்து நிறைய பேரோட வாழ்க்கை வந்து சீரில்லாமல் போகுதுன்னா அதுக்கு மெயின் காரணம் வந்து இந்த சோஷியல் மீடியா வந்து தவறான முறையில் கையாளுறது. தான் பார்க்குற அதிகமான சில காட்சிகள், அதிகமான சில தேவையில்லாத சில பழக்கங்களுக்கு அடிக்ட் ஆகுது, தன்னை சுற்றி இருக்கக்கூடிய தீய நண்பர்கள் சவகாசம், இப்படியெல்லாம் பல்வேறு காரணங்கள் இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அமைப்புன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ ஒழுக்க குறைபாடுன்னா அதை மேஜராக வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ அந்த ஒழுக்க குறைபாடுன்னு வரும்பொழுது நம்ம வந்து என்ன சொல்லுவோம், சுக்கிரன் இதுவாக இருக்குது, பலமாக இருக்குது, ராகுவோட சேர்ந்து இருக்குது, செவ்வாய் சுக்கிரன் காம்பினேஷன் இருக்குது, செவ்வாய் ராகு காம்பினேஷன் இருக்குது, அதனால் அவனுக்கு இந்த மாதிரியெல்லாம் இருக்குதுன்னு சொல்லுவோம். ஒரு அதெல்லாம் கிடையாது. ஒரே ஒரு பாயிண்ட்டு தான், ஜாதகத்தில் குரு கெட்டு இருக்குது. குருவும் 9ஆம் இடமும் ஜாதகத்தில் கெட்டு போனால் ஜாதகர் வந்து ஒழுக்கம்னா என்னன்னே கேள்வி கேட்பாங்க. ஒருத்தன் இந்த அளவுக்கு ஒரு கேள்வி கேட்குறான்னா அவன் ஒழுக்க கெட்டவனாக தான் இருக்கணும். நான் அதை தான் அப்போ வந்து அதிகமாக யோசித்தேன். ஒருத்தன் இந்த அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான ஒரு கேள்வி ஒருத்தரால் கேட்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக ஜாதகத்தில் குரு கெட்டு இருக்கணும். ஏன்னா குரு கெட்டு இருந்தால் மட்டும்தான் எதெல்லாம் செய்யக்கூடாதோ அது அத்தனையுமே செய்யணும்னு தோணும். ஸோ ஒரு ஜாதகத்தில் வந்து குரு பலம் இருக்கணும், குரு அருள் இருக்கணும்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த குருவானவர் வந்து லக்னம் ராசியோட தொடர்புல இல்லாமல், 9ஆம் பாவத்துக்கும் 5ஆம் பாவத்துக்கும் குருவோட தொடர்பு இல்லாமல் இருக்கும் பொழுது இது போல் நிறைய காரணங்கள் இருக்கு.